நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா Pattabi Nagar extension CMDA RERA approved project. So இது கம்ப்ளீட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, ஒரு 65 பிளாட்ஸ் கிட்ட நம்ம இதில் டெவலப் பண்ணியிருக்கோம். இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவேற்காடுக்குள்ளே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவி கருமாரி அம்மன் டெம்பிள் இருக்குது. அது ரொம்ப ஃபேமஸான டெம்பிள், எல்லாருக்குமே அது நல்லா தெரியும். அதே மாதிரி அந்த கோயில் பக்கத்துலேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் தான் வரும் இது உங்களுக்கு.
Okay
so இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி கம்ப்ளீட்டாக வந்து நம்ம சாலிட் காம்பவுண்ட்ஸ் வச்சு டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி மினிமம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 1050 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நமக்கு பிளாட் அவைலபிலிட்டி இருக்குது. வேலம்மாள் கேம்பஸ் வந்து 4 கேம்பஸ் வந்து நம்ம சைட்டை சுற்றி இருக்கு. சவிதாவோட ஸ்கூல் இருக்குது, சவிதா டென்டல் காலேஜ் இருக்குது, ஏசிஎஸ் medical college இருக்குது, அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குது.
okay okay
hospitals பார்த்தீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. நம்ம சைட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 வீடு இருக்குது. tn properties நம்பி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக நீங்கள் ரீசேல் பண்ணும்போது அந்த ரீசேலுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணுமோ எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். அன்னைக்கு டைமில் மார்க்கெட் ப்ரைஸ் என்ன போதோ அந்த ப்ரைஸ் வரைக்கும் உங்களுக்கு சேல் பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் பேங்க் லோன் சப்போர்ட்டோட அப் டு 85% 90% கூட வாங்கி நம்ம கொடுத்துடலாம்.
85%. Okay okay.
And booking அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 10,000 ருபீஸ் கொடுத்தா போதும்.
10,000 இருந்தால் போதும். Okay.
Complete set of documents நம்ம கொடுத்துருவோம்.
So
entire லே அவுட்டுக்குமே அவங்க லீகல் ப்ராசஸ் செக் பண்ணிக்கலாம்.
hi guys, welcome back. நான் Multi Siva. ஒரு சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்ணுறதுக்காக நம்ம சென்னையில் தாங்க இருக்கோம். சென்னையில் திருவேற்காடில் இருக்கோம். ஸோ சிஎம்டி லிமிட்டில் ஒரு சூப்பரான சைட்டுங்க. திருவேற்காடில் இந்த மாதிரி ஒரு லே அவுட் இருக்குங்க, நிறைய பேர் தெரியாது. ரீசேல் ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் இந்த மாதிரி ஏரியாஸில் வளர்ந்த ஏரியாவில் கிடைக்கும். அதுவும் இங்கே ஃப்ரெஷ் லே அவுட்டு ஒரு 2.25 ஏக்கரில் ஒரு சூப்பராக வந்து tn properties வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் லாஸ்ட் வீடியோ போட்டதுலேயே வந்து நிறைய பிளாட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ வெறும் 10 பிளாட் மட்டும் தான் இருக்குது. இந்த 10 பிளாட்டை லக்கி கஸ்டமர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து லிமிடெட் பிளாட்ஸ் மட்டும் தான் இருக்கும். அதுவும் பெஸ்ட் ப்ரைஸில் வந்து கொடுக்க போகிறாங்க. யாருமே வந்து யோசிச்சு பார்க்க முடியாத ப்ரைஸ். சென்னைக்கு மிக அருகில்னு சொல்லி நீங்கள் வாங்கக்கூடிய அந்த ப்ரைஸில் இங்கே சென்னை சிட்டிக்குள்ளே, அது திருவேற்காடில் உங்களுக்கு வந்து அந்த ப்ரைஸில் வந்து கொடுக்க போகிறாங்க. எல்லா லொக்கேஷனுமே பக்கம் உங்களுக்கு அண்ணா நகராக இருக்கட்டும், கோயம்பேடாக இருக்கட்டும், இங்கே பூந்தமல்லியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து சென்டராக இருக்குது நம்ம திருவேற்காடு. உங்களுக்கு ஆன் ஹைவேலேருந்து ரொம்ப பக்கம். அது வந்து வேர்ல்டு ஃபேமஸான மாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலேருந்து ரொம்ப பக்கத்தில் நம்ம சைட் வந்துருக்குங்க. நல்ல பீஸ்ஃபுல்லான சைட்டு. நம்ம லாஸ்ட் டைம் வரப்போ நிறைய வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்துச்சு, பேஸ்மெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. அந்த வீடு எல்லாமே மக்கள் குடிவர அளவுக்கு வந்து எல்லாமே ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. பெரிய பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அங்கேயுமே வந்து மக்கள் குடி வந்துட்டாங்க. நம்ம வர வழியிலுமே நிறைய பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. ஒரு சிட்டிக்குள்ள ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான லேண்ட் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்துட்டு இருங்க. என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க, என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு அவங்ககிட்டே கேட்டு வச்சுக்கலாம். நம்ம கூட தினேஷ் ப்ரோ இருக்காரு. வணக்கம் ப்ரோ.
ஹாய் ப்ரோ, வணக்கம்.
1 மந்த் கேப் ஆயிடுச்சு. மாதம் மாதம் வீடியோ போடுவோம், ஒரு மந்த் கேப் ஆயிடுச்சு.
ஆமாம், கரெக்டு.
ஓகே ப்ரோ, நம்ம tn properties Dinesh bro இருக்காரு. ஓகே ப்ரோ, சொல்லுங்கள் ப்ரோ, நம்ம ப்ராப்பர்ட்டி லொக்கேஷன் வந்து எக்ஸாக்டாக சொல்லிடுங்க ப்ரோ.
எஸ் ப்ரோ, நீங்களே ஆக்சுவலி எனக்கு முன்னாடி நீங்களே எல்லாம் கிளியர் கட்டாக சொல்லிட்டீங்க. இருந்தாலும் நானும் ஒரு வாட்டி சொல்கிறேன்.
ஓகே, சொல்லுங்கள் ப்ரோ.
ஸோ நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாபி நகர் எக்ஸ்டென்ஷன். இது வந்து ஒரு CMDA RERA approved project.
ஓகே
So இது கம்ப்ளீட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, ஒரு 65 பிளாட்ஸ் கிட்ட நம்ம இதில் டெவலப் பண்ணியிருக்கோம். இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவேற்காடுக்குள்ளே இருக்குது. திருவேற்காடு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவி கருமாரி அம்மன் டெம்பிள் இருக்குது. அது ரொம்ப ஃபேமஸான டெம்பிள், எல்லாருக்குமே அது நல்லா தெரியும். அந்த கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 1.2 கிலோமீட்டர்ஸில் தான் நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர்ஸ் வரும். ஏன்னா எல்லாரும் டீட்டெயில்டாக கேட்கறதுனால இன்டெப்த் டீட்டெயிலாக சொல்லிடுறோன்றதுனால தான் அது சொல்கிறது.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே ப்ரோ.
அதே மாதிரி அந்த கோயில் பக்கத்துலேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் நமக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் தான் வரும் இது உங்களுக்கு.
ஓகே.
சென்னை பெங்களூர் ஹைவே உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ம்.
சென்னை பெங்களூர் ஹைவேல நீங்கள் மதுரவாயல் பைபாஸ் வரும். அந்த மதுரவாயல் பைபாஸ் வந்து தாம்பரம் கனெக்ட் பண்ணுற இன்னர் கனெக்டிவிட்டி ரோடு, அது இன்னர் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ப்ரோ. ஆமாம்மா. ஓகே.
அதுக்கு அடுத்தது வந்தீங்கன்னா உங்களுக்கு வானகரம் தாண்டின உடனே ஆர்ச் இருக்கும்.
ம்.
ரைட் ஹேண்ட் சைடில் திருவேற்காடுக்குள்ளே போகிறதுக்கு ஆர்ச் இருக்கும்.
ஓகே. திருவேற்காடு ஆர்ச் இருக்கும்.
அந்த ஆர்ச்லேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர்ஸ் வரும் நம்ம சைட்டு.
Okay bro.
So உள்ள கோயில் தாண்டின உடனே ராமாலயா கல்யாண மண்டபம் இருக்கும்.
ஓகே.
ராமாலயா கல்யாண மண்டபத்துக்கும் ஆப்போசிட்டில் சர்ச் இருக்கும். அது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி நகர்னு சொல்லிட்டு ஒரு 8th main road உள்ளே வரும்.
ஓகே.
அது உள்ளே வந்தீங்கன்னா இந்திரா காந்தி ரோடு லெஃப்ட் கட் ஆகும்.
ம்.
அந்த ரோட்டில் உள்ளே வந்தீங்கன்னா நேராக நம்ம சைட்டில் தான் வந்து முடியும்.
ஓகே ப்ரோ. வர வழி எல்லாமே வீடுகள் இருக்குது.
நம்ம கம்ப்ளீட்டாக வீடுங்க தான்.
ம்.
இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ப்ராப்பர் சிட்டிக்குள்ளே இருக்குது. பட் ஆனால் பொல்யூஷன் ஃப்ரீ என்விரான்மெண்ட். என்ன ப்ரோ நீங்கள் சிட்டிக்குள்ளே இருக்குது ஆனால் பொல்யூஷன் இல்லைன்னு நீங்கள் கேட்பீங்க.
ம். கண்டிப்பாக.
ஏன்னா இது வந்து நம்ம திருவேற்காடு லேக்குக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நம்மளோட சைட் இருக்குது.
ம்.
இதுக்கப்புறம் ஃபர்தராக டெவலப்மெண்ட் இருக்காது. அதனால் இது வந்து அந்த லேக்குக்கு கடைசியில் நியர்பையில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி.
ஓகே. ம்.
அதே நேரத்தில் உங்களுக்கு இங்கே வாட்டர் ஸ்டாக்னென்ட் ஆகாது.
ஓகே.
அதே நேரத்தில் தண்ணியும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா லேக் பக்கத்தில் இருக்கிறதுனால ஏர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
தண்ணியும் நல்லாயிருக்கும். லேக் பக்கத்தில் இருக்கா.
ஏன்னா இதுக்கப்புறம் பில்டிங்ஸ் வந்து பெருசாக இருக்காது.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி கம்ப்ளீட்டாக வந்து நம்ம சாலிட் காம்பவுண்ட்ஸ் வச்சு டெவலப் பண்ணியிருக்கோம்.
ம்.
செக்யூரிட்டி இருப்பாங்க, செக்யூரிட்டி கேபின் இருக்கும். ஆனால் கேட்டட் கம்யூனிட்டிக்கு பே பண்ணுற அந்த பெரிய மெயின்டெனன்ஸ் ஃபீ வந்து இங்கே கிடையாது.
ஓகே. Super bro.
So அது வந்து உங்களுக்கு ஒரு செமி கேட்டட் கம்யூனிட்டின்னு நம்ம சொல்லிக்கலாம்
ஸோ ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரியே இருக்கும். ஓகே ப்ரோ. நீங்கள் ஒரு 2 ஃப்ளோர் 3 ஃப்ளோரில் கட்டினீங்கன்னா அப்படியே வந்து லேக் வியூ வந்து பார்த்துடலாம்.
தாராளமாக. ஏன்னா இப்போ நம்ம சைட்டுக்கு நான் வரும்போது உங்களுக்கு காமிச்சல எக்ஸாக்டாக அந்த இது சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பெனி வந்து லே அவுட் போட்டு அதில் வில்லாஸும் கட்டி சேல் பண்ணுறாங்க.
ஆமாம்மா. ம்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லேக் வியூ இருக்கிற மாதிரி பிளாட்ஸாக இருந்தாலும் சரி வில்லாஸாக இருந்தாலும் அதுக்கு 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
ஓகே. ஸோ அந்த சைடு வந்து சீரியல் ஆக்ட்ரஸ்லாம் வந்து அங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அது பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. அங்கே கொடுக்குற ப்ரைஸோட ரொம்ப கம்மி நம்ம கொடுக்குற ப்ரைஸு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ட் இன்னொன்று வந்து என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் திருவேற்காடுக்குள்ளர நீங்கள் சின்ன சின்ன ரோட்ஸ் தான். ஏன்னா அது திருவேற்காடு வந்து ரொம்ப முன்னாடி டெவலப் பண்ண ஒரு ஏரியா லே அவுட்டாக இருந்தால் பார்த்தீங்கன்னா அந்த லே அவுட்டில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 20 மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 20 அடி ரோடு 22 அடி ரோடு தான் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஆமாம். ம். ஓகே.
அந்த 20 அடி ரோடு 22 அடி ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6500 6000 ரூபாய் கம்மி பிளாட்டே கிடையாது.
ம்.
நீங்கள் சிம்பிளாக இப்போ கூகுள் பண்ணால் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அந்த ப்ரைஸு.
ஓகே ப்ரோ.
பட் நம்ம இப்போ கரண்ட்லி வந்து நம்ம சிஎம்டி அப்ரூவல் வாங்கி ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு 24 அடி ரோடு கொடுத்துருக்கோம்.
ம்.
சைட்டில் மேக்ஸிமம் 30 அடி ரோடு.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ நல்ல அகலமான ரோடு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி.
ஆமாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா வழக்கம் போல் வந்து நம்ம tn properties மார்க்கெட் ப்ரைஸோட 20% கம்மியாக தான் நம்ம சேல் பண்ணுவோம்.
Super super bro.
இங்கேயும் அதே தான் நம்ம பண்ணுறோம். 6000 ருபீஸ் போகிற இடத்துல 5200 ருபீஸ்ன்றது நம்மளோட ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம்.
5200 ருபீஸுங்க. அது சென்னை சிட்டிக்குள்ளே திருவேற்காடில்.
ஆமாம். அதுவும் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் 10 பிளாட்ஸ் தான் நம்மக்கிட்ட இந்த இதில் வந்து அவைலபிள் இருக்குது.
ஓகே.
இப்போ நம்ம இந்த நின்றுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஃபீட் ரோடு. அண்ட் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஃபீட் ரோடு.
ஓகே ப்ரோ.
இந்த 30 ஃபீட் ரோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேஸ் 2க்கு கனெக்ட் ஆகுது.
ம்.
அது அந்த கேட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 45 பிளாட்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள் இப்போது இன்னும் ஒரு மார்ச்சில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே, அந்த கேட்டு. Okay bro. Super bro.
அது ஆல்மோஸ்ட் வந்து ஃபைனல் அப்ரூவல் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ ப்ராபப்ளி பிப்ரவரி எண்டு இல்லை மார்ச்சில் வந்துடும். ஸோ மார்ச் ஏப்ரலில் அது நம்ம லான்ச் பண்ணிடுவோம்.
ஓகே.
டெஃபினட்டாக அதோட லான்ச்சிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5600க்கு மேலே தான் இருக்குமே ஒழிய அதோட கம்மியாக இருக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஏதாவது ஃபேஸ் 2ன்னு போட்டாலே வந்து ஃபேஸ் 1ஓட கண்டிப்பாக கூட தான் இருக்கும்.
ஏன்னா அது கரண்ட் அப்ரூவல்ன்றதுனால. ஆமாம், அதோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிடும். இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா அந்த 30 ஃபீட் ரோடோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி. ஏன்னா அது வந்து ஒரு 2 ஏக்கர்ஸ்க்குள்ளே தான்றதுனால இதில் மேக்ஸிமம் இந்த ரோடு இப்போலாம் பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு அதிகமாக இருக்கும், அதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே. ம். ம். ஓகே.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேலன்ஸ் 10 இருக்கிற 10 பிளாட்டுமே மெயினாக வந்து 30 அடி ரோட்லேயே நிறைய பிளாட்ஸ், ஒரு 7 பிளாட்டு கிட்ட 30 ஃபீட் ரோட்லேயே அவைலபிள் இருக்குது.
ம். ஓ, Super bro.
So அதேமாதிரி மினிமம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 1050 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நமக்கு பிளாட் அவைலபிலிட்டி இருக்குது.
ஓகே.
எல்லா ஃபேஸிங்லேயுமே அவைலபிள் இருக்குது ஆஸ் ஆஃப் now. இப்போ ப்ரிஃபர் பண்ணாங்கன்னா அந்த 10 பிளாட்டுமே எல்லா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நார்த்லேயும் இருக்குது, சவுத்லேயும் இருக்குது, வெஸ்ட்லேயும் இருக்குது, ஈஸ்ட்லேயும் இருக்குது.
ம்.
எது வேணுமோ அவங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம் இப்போ வந்தாங்கன்னா.
Super super bro.
So இன்னொன்று வந்து நம்ம இந்த மார்க்கெட் ப்ரைஸோட கம்மியாக தான் நம்ம பண்ணுறோம். 5000 ருபீஸ்ன்றது நம்மளோட ப்ரைஸ் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
Super super bro. So 5200 வந்து கம்மி, அதுலேயும் வந்து 200 ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி 5000 ருபீஸ் பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ நியர்பை வந்து என்னென்ன ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் இருக்குது ப்ரோ நமக்கு?
நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஸ்கூல்ஸுமே இங்கே சிபிஎஸ்சிலேருந்து ஐசி சிலபஸ்லேருந்து மெட்ரிக்லேருந்து எல்லா சிலபஸ் ஸ்கூல்ஸ் இருக்கிறதும் இங்கே பக்கத்தில் இருக்குது உங்களுக்கு.
ம். ஓகே.
அண்ட் மெயினாக சொல்ல போனால் வேலம்மாள் கேம்பஸ் வந்து 4 கேம்பஸ் வந்து நம்ம சைட்டை சுற்றி இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
முகப்பேர் போயிட்டிங்கன்னா அங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு அயனம்பாக்கம் சைடு போனீங்கன்னா அங்கேயும் வேலம்மாள் இருக்குது.
ம். ஓகே.
அண்ட் then இந்த சைடு நீங்கள் நம்ம ஐயப்பன்தாங்கல் சைடு போனீங்கன்னா அங்கேயும் வேலம்மாள் இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சவிதாவோட ஸ்கூல் இருக்குது.
ம்.
இது மாதிரி சவிதா டென்டல் காலேஜ் இருக்குது, ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ் இருக்குது.
ம். ஓகே.
இது மாதிரி ஸ்கூல்ஸ் காலேஜஸ் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ஓகே.
ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இது வந்து என்னென்னா ப்ராப்பர் சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால நீங்கள் இங்கேருந்து எந்த ஏரியா வேணாலும் நீங்கள் 360 டிகிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
இங்கேருந்து நீங்கள் ஆவடி வேலம்மாள் ரொம்ப நியர்பை, பருத்திப்பட்டு வேலம்மாளுக்கு நீங்கள் ஈஸியாக போய்க்கலாம்.
கண்டிப்பாக.
பூந்தமல்லியும் நீங்கள் ஏசிஎஸ் காலேஜ்லேருந்து எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ் இது எல்லாமே ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம். அது இல்லாமல் நியர்பை கூட 2 மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல ப்ரோ?
ஆமாம், பக்கத்துலேயே 2 மெடிக்கல் காலேஜ் இருக்குது உங்களுக்கு.
ம்.
இது என்னென்னா நீங்கள் இன்றைக்கி பருத்திப்பட்டு போகணுன்னாலும் நம்ம சைட்லேருந்து வெளியில் போயிட்டு ரைட்டு கட் பண்ணிங்கன்னா பருத்திப்பட்டு ஆவடி அப்படி போயிடலாம்.
ம். ம்.
அண்ட் then நீங்கள் முகப்பேர் போகணுன்னா அயனம்பாக்கம் வழியாக முகப்பேர் கனெக்ட் பண்ணி அப்படியே அண்ணா நகர் போயிடலாம்.
ஓகே. ம்.
கோயம்பேடு போகணுன்னா நீங்கள் கோயில் தாண்டி லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கோயம்பேடு போயிடலாம். ரைட்டு திரும்பினீங்கன்னா பூந்தமல்லி போயிடலாம்.
ஓகே.
ஸோ இது எல்லாத்துக்கும் சென்டரில் இங்கே இருக்குது.
கண்டிப்பாக.
இன்றைக்கி நீங்கள் ப்ரைஸ் வைஸ் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆவடி பருத்திப்பட்டுலேயே இன்றைக்கி 5500 6000 ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க.
ம்.
மினிமம் 5000 ரூபாய் 4800 ரூபாய்க்கு கம்மி சைட் அங்கே கிடையாது.
ஓகே. ம்.
நம்ம அதுக்கெல்லாம் முன்னாடியே ப்ராப்பர் சிட்டிக்குள்ளார டெவலப் பண்ணியிருக்கோம். நம்ம சைட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 வீடு இருக்குது. நீங்கள் போன தாட்டி ஷூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா போர் போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வீடெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி ஆல்மோஸ்ட் குடி வந்துட்டாங்க.
ஆமாம். எவ்வளோ பெரிய வீடாக கம்ப்ளீட் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. வெளியில் பூச்செல்லாம் பூசிட்டாங்க.
ஆமாம், ஏன் அப்படின்னா இங்கே ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்கிற இடம் இது.
ம். ஓகே.
அதனால நீங்கள் இமீடியட்டாக வீடு கட்டி வரத்துக்கும் நல்லாயிருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூக்கும் நல்லாயிருக்கும்.
Okay.
Investment point of view எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் போரூர்லேருந்து உங்களுக்கு ஐயப்பந்தாங்கல், அதாவது நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு நசரத்பேட்டை வரைக்கும் மெட்ரோ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க பொங்கல்லேருந்து.
ஆமாம் ப்ரோ.
ஸோ ஒன்ஸ் அது ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஐயப்பந்தாங்கல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே திருவேற்காடுக்கு ஆப்போசிட்டில் தான். ஸோ அது ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இன்றைக்கி கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 8500 போகும்போது அது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓவர்ஃப்ளோ க்ரௌட் வந்து இந்த சைடு வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகி வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ஆமாம்மா. ஓகே. ம்.
ஸோ அதனால் ஆமாம், டெஃபினட்டாக இங்கேயும் வந்து வரும்.
ஃப்யூச்சரில் இந்த லைன்லேயும் மெட்ரோவில் வரும் ப்ரோ. ம்.
ஸோ இங்கே பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா திருவேற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து எல்லா ஏரியாலேருந்தும் உங்களுக்கு பஸ் இருக்குது. நீங்கள் வந்து பஸ் இங்கே இருக்குது உங்களுக்கு.
ஆமாம், எல்லா ஏரியாக்குமே இங்கே பஸ் இருக்குது.
நீங்கள் தாம்பரம்லேருந்து வந்தாலும் சரி, பூந்தமல்லியிலேருந்து வந்தாலும் சரி, சென்னையிலேருந்து, பாரிஸ்லேருந்து, எங்கேருந்து வேணாலும் நீங்கள் வந்து டைரக்ட் பஸ் இருக்குது.
ம். டைரக்ட் பஸ் இருக்குது.
நம்ம சைட்லேருந்து 1 கிலோமீட்டரில் அந்த பெரிய பஸ் டிப்போவே இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
திருவேற்காடு பஸ் டிப்போவே இருக்குது.
சரி, நியர்பை பஸ் இந்த ரூட்டில் கிராஸ் ஆகுமா?
ஒரு 700 மீட்டர்ஸில் நீங்கள் பஸ்ஸு, ரெகுலர் பஸ்ஸு எல்லாமே, பஸ் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே இருக்கும்.
ஓகே, நடந்து போயிட்டு அந்த பஸ்ஸில் ஏறி பஸ் டிப்போக்கு போயிட்டு அங்கேருந்து எங்கே வேணால் போய்க்கலாம்.
தாராளமாக நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கலாம் நீங்கள்.
ஓகே.
அண்ட் இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஐயப்பந்தாங்கல் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுனால அதுக்கு பேரலல் ஆப்போசிட்டில் தான் திருவேற்காடு.
ம். ஓகே.
ஸோ ஒன்ஸ் அங்கே திருவேற்காடோட ப்ரைஸும் கடகடன் இன்க்ரீஸ் ஆகிடும் உங்களுக்கு.
ம்.
அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
Super super. NRI கிளைண்ட்ஸ்லாம் வந்து ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் தேடிட்டீங்கன்னா இங்கே இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல க்ரோத் இருக்குது.
நம்மக்கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீசேல் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
tn properties நம்பி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக நீங்கள் ரீசேல் பண்ணும்போது அந்த ரீசேலுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணுமோ எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். அன்னைக்கு டைமில் மார்க்கெட் ப்ரைஸ் என்ன போதோ அந்த ப்ரைஸ் வரைக்கும் உங்களுக்கு சேல் பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் Sale பண்ணி கொடுப்போம்.
Super bro.
இல்லை நீங்கள் வந்து அதில் வீடு கட்டணும்னு நீங்கள் பண்ணணுன்னா கூட நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனும் நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Okay.
கஸ்டமைஸ் நீங்கள் வந்து ஃபுல்லி கம்ப்ளீட்டாக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் உங்களோட வீடு.
ம்.
இல்லை நீங்கள் எனக்கு வீடு கட்டி கொடுக்கறதுனாலும் ஓகே, இல்லை நாங்கள் அதில் வீடு கட்டி நாங்கள் சேல் பண்ணுறதுனாலும் உங்களோட லேண்டில் நாங்கள் வீடு கட்டி சேல் பண்ணியும் நாங்கள் இது பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை டெஃபினட்டாக வந்து கண்டிப்பாக ரிட்டர்ன்ஸ் தரத்துக்கு நாங்கள் இப்போவே கம்மி ப்ரைஸ் கொடுக்குறோம்.
Super super bro. ஓகே.
நீங்கள் வாங்கும் போதே அப்ரிசியேஷனோட வாங்குறீங்க. வாங்கி அந்த 1 இயரில் ரீசேல் பண்ணணுன்னாலும் டெஃபினட்டாக அதை நம்ம ரீசேல் பண்ணி கொடுத்துட்றோம்.
வாங்கி கொஞ்ச நேரத்துலேயே வந்து அங்கே. Super super bro.
Within 3 to 4 months of time ஸ்பேனில் நீங்கள் நம்ம இந்த ஃபேஸ் 2 லான்ச் பண்ணும்போது குறைஞ்சது ஒரு 500 ரூபா டிஃபரன்ஸில் தான் நம்ம லான்ச்சும் பண்ண போகிறோம்.
ஆ. லான்ச் பண்ணுறப்ப இன்னமும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும்.
கண்டிப்பாக
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக சரி, இல்லை ரெடியாக வீடு கட்டி குடி போகணுன்னாலும் சரி, உங்கள் இந்த சைட்டு வந்து உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. சிட்டிக்குள்ளேயே இருக்கிறதுனால நான் சொல்ல தேவையில்ல. ஏன்னா எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு நியர்பை வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், காலேஜஸாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு நியர்பை வந்து அக்சஸ் இருக்குது. கனெக்டிவிட்டி வந்து சூப்பராக இருக்குது. ஸோ ஆன் ஹைவே பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா இடத்துக்குமே வந்து நம்ம சிட்டிக்குள்ளே, சென்னை சிட்டிக்குள்ளே சரி, அவுட்டருக்கும் சரி கனெக்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான இடத்துல நம்ம சைட் இருக்குது. ஸோ இங்கேருந்து அவுட்டர் ரிங் ரோடு உங்களுக்கு பக்கம், அப்படியே வந்து அங்கே அந்த சைட்லேருந்து நீங்கள் எல்லா சைடு பெங்களூர் போகிறதும் சரி, இல்லை ஜிஎஸ்டி கனெக்ட் பண்ணுறதுக்காக சரி, எல்லாத்துக்குமே வந்து டிராஃபிக் வந்து ஓரளவுக்கு வந்து இந்த சைடு உங்களுக்கு கம்மியாக இருக்கும்.
இன்றைக்கி ரேரா இல்லாமல் யாராலையும் லே அவுட் போட முடியாது.
ஓகே.
ரேரான்றது மேண்டட்ரி. ஸோ அதனால எனி அப்ரூவல் பிஃபோர் 2018க்கு முன்னாடி இருந்தது வந்து ரேரா இல்லாமல் இருக்கும்.
ம்.
ஆஃப்டர் 2018க்கு அப்புறம் கம்பல்சரி வந்து ரேரான்றது தேவை.
ஓகே. சிஎம்டிஏ ரேரா ரெண்டுமே இருக்குனாலே வந்து அவங்க எல்லாமே செக் பண்ணிட்டு தான் அப்ரூவலே கொடுப்பாங்க.
இல்லை, அது மட்டும் கிடையாது. இப்போ சிஎம்டிஏ டிடிசிபின்ற அவங்களோட வேலை என்னென்னா, அவங்க ஒன்லி லேண்டோட சில செக்லிஸ்ட் வச்சுருக்காங்க.
ம். ம்.
இந்த டிஸ்டன்ஸ்லேருந்து இது இவ்வளோ மீட்டர்ஸ் இருக்கணும் அப்படின்ற செக்லிஸ்ட்லாம் வச்சுருப்பாங்க.
ஓகே ஓகே.
அதை மட்டும் தான் செக் பண்ணுவாங்களே ஒழிய சில இடங்களில் பார்த்தீங்கன்னா லீகல் வந்து அவங்க ப்ராப்பராக செக் கூட பண்ண மாட்டாங்க.
ம். ஓகே.
அதனால நான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி சிஎம்டிஏ இருக்குது, டிடிசிபி இருக்குன்றது மட்டும் பிலீவ் பண்ணி நீங்கள் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது.
ம். பண்ணக்கூடாது அப்படி. ஓகே.
எப்போவுமே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து டைட்டில் கிளியராக இருக்கான்றது பார்க்கணும். இப்போ நீங்கள் இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து உங்களோட தாத்தா அந்த ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா உங்கள் அப்பாவுக்கு அடுத்தது நீங்கள் வாரிசு.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எனக்கு சேல் பண்ணுறீங்கன்னா உங்கள் தாத்தா யார்கிட்டேருந்து வாங்கினாரு, ஸோ இதெல்லாம் நான் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு 100 வருஷத்துக்கு பேக் எண்டில் போய் நான் கம்ப்ளீட்டாக ட்ராக் ரெக்கார்ட் செக் பண்ணி வரும்போது தான் நம்மளால் அது கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டின்றது சொல்ல முடியும்.
ம். ஓகே. ஓ, அது எல்லாமே நம்ம செக் பண்ணிக்கணும். ம். ஓகே.
இன்றைக்கி ஜென்ரலி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாரும் பார்க்குறதுனா ஒரு 30-40 வருஷம் தான் பார்க்குறாங்க.
ம்.
நம்ம 100 இயர்ஸ் லீகல் பார்ப்போம்.
ஓகே.
1910லேருந்து லீகல் பார்ப்போம். ப்ராப்பராக பேப்பர்ஸ் இருக்கும்.
Okay.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 1950லேருந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து எல்லா சைட்டுக்குமே ப்ரொவைட் பண்ணுறோம்.
Super.
எங்கள் இன்டர்னலுக்காக நாங்கள் 1910லேருந்தே நாங்கள் எல்லா கம்ப்ளீட் ப்ராப்பர்ட்டிக்கு வந்து லீகல் செக் பண்ணி தான் 2-3 Lawyers வச்சு செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக நானும் பர்சனலாக லீகல் பார்ப்பேன்.
Okay bro.
நானும் ஃபைனலாக எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் அது ப்ராப்பர்ட்டியை நம்ம எடுப்போம்.
Okay.
ஸோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை மார்க்கெட் பண்ண வருவோம்.
Super, super bro.
இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒன்லி because of CMDA DTCP இருக்குன்றதுனால மட்டும் அது டைட்டில் கிளியராக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். ஓகே.
அது சில இடங்கள்ல சில சில விஷயங்கள் தப்பாக கூட இருக்கலாம். ஆனால் வாங்குற நம்ம கஸ்டமர்ஸ் வந்து எப்போவுமே 1க்கு 2 வாட்டி ஒரு நல்ல, இன்னைக்கு லீகல் பார்க்கறதுலாம் பெரிய விஷயமே கிடையாது.
ம். நம்ம செக் பண்ணிக்கணும்.
மினிமம் 3000 ருபீஸ் இருந்தால் போதும், லீகல் பார்த்துடலாம்.
ம்.
நம்ம ஒரு மினிமம் ஒரு 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும் போது, நான் சொல்கிறது சின்ன வேல்யூவில் பார்க்கும்போதே நம்ம அதை பார்த்துக்கும் போது, பெரிய ப்ராப்பர்ட்டி பார்க்கும்போது தாராளமாக நம்ம சைட்லேயும் ஒரு வாட்டி பார்த்துக்கிறது அட்வைசபிள்.
ஓகே. ஆ. கண்டிப்பா செக் பண்ணிக்கலாம்.
அது வந்து என்னோட வாங்குறாங்க இல்லை, நம்ம சைட்லேருந்து எப்போவுமே ஒரு அட்வைஸ் கொடுப்போம்.
ம்.
அது இது வந்து ஒரு பாயிண்ட்டாக அவங்க எடுத்துக்கலாம்.
Super, super bro. So அப்படியே இந்த சைடு பாருங்கள். ஸோ நிறைய வீடுகள் வந்து வந்துருச்சு. ஸோ இந்த வீடுகள்லாம் வந்துச்சுனாலே வந்து இவங்க எல்லாமே டாக்குமெண்ட்லாம் அப்படியே செக் பண்ணியிருப்பாங்க. செக் பண்ணிட்டு தான் லேண்டும் வாங்கியிருப்பாங்க, வீடும் கட்டியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதில் வந்து சில வீடுகள் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம், சில வீடுகள் அவங்களே கட்டியிருக்காங்க.
ஆ.
இன்றைக்கி நிறைய பில்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்குள்ளே பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இடமும் அவங்க தான் கொடுப்பாங்க, வீடும் அவங்க தான் கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
நம்ம கஸ்டமர்ஸ்லாம் டிமாண்ட் பண்ணுறதே கிடையாது.
ஓகே.
நாங்கள் கட்டின வீடை காட்டுவோம், அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுன்னா என்னோட ப்ரொஃபஷனல் இன்ஜினியரிங் டீம் இருக்காங்க, எனக்கு இன்ஜினியர் இருக்காங்க, அவங்கள வச்சு தான் நம்ம எல்லாமே பிளான்லேருந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் பேஸ்மெண்ட் பிளான்லேருந்து டில் கிரகப்பிரவேசம் வரைக்கும் உங்களுக்கு எண்ட் டு எண்ட் சப்போர்ட் பண்ணுவோம்.
ம். ம். ஓகே. Super bro.
அது உங்களுக்கு ஓகேனா நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கே பர்டிகுலராக ஒரு மேஸ்திரி இருக்கார், இன்ஜினியர் இருக்காருன்னா நீங்கள் தாராளமாக கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம்.
ம். Okay.
அதுக்கு நாங்கள் எதை சப்போர்ட் பண்ணாலும் தாராளமாக பண்ணுவோம். ஸோ அதனால் அந்த ப்ராப்ளமும் நம்மக்கிட்ட இருக்காது.
Super bro. ஓகே.
ஸோ அதனால் இப்போ இங்கே கட்டியிருக்க வீடியோ அவங்க செக் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட வீடாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை வெறும் லேண்டு மட்டும் வாங்கினாலும் அவங்க தாராளமாக வாங்கிக்கலாம்.
Super bro.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்ஸ்லேருந்து, நேஷனலைஸ் பேங்க்லேருந்து, ப்ரைவேட் பேங்க்ஸ் எல்லா பேங்க்ஸ்லேயும் எனக்கு ப்ரீ அப்ரூவ்டே இருக்குது.
ஓகே.
ஸோ என்டையர் ப்ராஜெக்ட்டுமே வந்து கம்ப்ளீட்டாக அப்ரூவ் பண்ண ப்ராஜெக்ட் தான்.
ம்.
தாராளமாக அவங்க வந்து பேங்க் லோன் சப்போர்ட்டோட அப் டு 85%, 90% கூட வாங்கி நம்ம கொடுத்துடலாம்.
85%. Okay, okay.
And booking அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 10,000 ருபீஸ் கொடுத்தா போதும்.
ம். 10,000 இருந்தால் போதும். Okay.
Complete set of documents நம்ம கொடுத்துருவோம். Entire லே அவுட்டுக்குமே அவங்க லீகல் ப்ராசஸ் செக் பண்ணிக்கலாம்.
Super, super bro. Okay bro.
பார்த்துட்டு அவங்க லீகல் சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கப்புறம் நம்மளோட சைட்டில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டால் போதும்.
ம். ஓகே ப்ரோ. இப்போ லேண்ட் வாங்குறப்ப இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோ தேவைப்படும்?
இல்லை, அது டிபெண்ட்ஸ் வந்து அவங்களோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி தான் ப்ரோ.
ம். ஸ்கொயர்.
இப்போ நீங்கள் சில பேருக்கு வந்து 50% லோன் கிடைக்கும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 70 கிடைக்கும், 80 கிடைக்கும்.
ஓகே. அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ப்ரோ தேவைப்படும்? ம். ஓ. ஓகே.
இப்போ பேசிக்காக நம்மக்கிட்ட இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1050 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து தான் பிளாட் இருக்குது.
ம்.
ஸோ 1050 ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் இன்றைக்கி நம்ம பட்ஜெட் நம்ம சொல்லியிருக்கிறது வந்து 4900 ருபீஸ் அப்படின்னா உங்களுக்கு ஓவரால் கால்குலேஷன் ஒரு 55 லேக்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த 55 லேக்ஸ்க்கு நமக்கு கையில் ஒரு 5 லேக்ஸ் இருந்தால் பேலன்ஸ் 50 லேக்ஸ் நம்ம லோன் போடணும் அப்படின்னா நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 70,000 to 80,000 salary இருந்தால் மட்டும்தான் அது நம்மளால் பண்ண முடியும்.
ஓகே.
இல்லை உங்ககிட்ட 50% பேமெண்ட் இருக்குது, பேலன்ஸ் 50% லோன் போட்டால் போதும் அப்படின்ற பட்சத்தில் ஒரு 50,000 ரூபா சேலரி இருந்தாலே சஃபிஷியண்ட்டாக இருக்கும்.
ம்.
அது நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
Okay okay bro. ஸோ அந்த டவுட்ஸ்லாம் வந்து கால் பண்ணுறப்ப நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அது நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற என்னோட டைரக்ட் கான்டாக்ட் நம்பர் தான்.
ம்.
நீங்கள் எனி டவுட் ஏதாவதுனா கூட நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை எனக்கு சிம்பிளாக வாட்ஸ்அப் பண்ணாலே இந்த ப்ராஜெக்ட் டீட்டெயில் அனுப்பிச்சிருவேன்.
ஓகே.
ஒன்ஸ் அவங்க சைட்டுக்கு வந்து பார்த்து சாட்டிஸ்ஃபை ஆகி புக்கிங் பண்ணதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக அதுக்கப்புறம் என்னோட டீம் டேக் ஓவர் பண்ணிப்பாங்க.
ம். ம். ஓகே.
அவங்க வந்து உங்களுக்கு பேக் எண்ட்ல இருந்து என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும், லோன் ப்ராசஸ்லேருந்து எல்லாமே அவங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம். Super super bro. So brother வந்து கிளியராக வந்து எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டாங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உடனே அவங்களோட நம்பர் தான் வந்து ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு. உடனே கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லேண்டு வந்து உங்களுக்கு பிடிக்கும். ஸோ வர வழி ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது. சைட்லேயும் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆல்ரெடி வீடுகளும் வந்துருச்சு. உடனே வீடு கட்டி நீங்கள் குடி வரது மட்டும்தான் உங்கள் வேலை. ஸோ உடனே ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணி உங்கள் சைட் விசிட்டை இன்றைக்கே புக் பண்ணிடுங்க. Thanks bro, ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much.